Praise the Lord. என்னடா குப்பையை வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வேற ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு தீபாவளி, அதை கொண்டாடினதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் விடுவாங்க. அதில் உள்ள வேஸ்டேஜஸ் சைடில் ஓரமாக ரோட் சைடில் இருந்துச்சு. அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிற டைமில் நான் அந்த ஓரமாக வந்துட்டு இருந்தேன். அப்போ எல்லா இடத்துலையும் நியூஸ் பேப்பர்ஸ் மாதிரியெல்லாம் அப்படி பிக்சர் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த பேப்பர்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சந்தேகமாக இருந்துச்சு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். மனசே கஷ்டமாயிடுச்சுங்க. பாருங்க, நம்ம பைபிளில் உள்ள பேப்பர்ஸ் அதில் கிடந்துச்சு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நம்ம பைபிளில் உள்ள பேப்பர்ஸை வச்சு கிராக்கர்ஸ் பட்டாசு தயாரிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்க இதுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். இப்படி ஆண்டோடைய வார்த்தைகள் வந்து இப்படி வேஸ்ட்டாக போகக்கூடாது. ரோட்டில் அது ஒரு குப்பையாக அந்த இடத்துல அது கிடக்குது. இதுக்காக நம்ம பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சரி, ஒரு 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 காணொளி சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவி இருக்கிறது. என்ன காணொளி என்றால், இந்த தீபாவளி நேரங்களில் பட்டாசு வெடிப்பது எல்லாருக்கும் வழக்கம். இதில் பரிசுத்த வேதாகமத்தை வைத்து பட்டாசு தயாரித்திருப்பதாக ஒரு தகவல் பரவி இன்றைக்கு சாலை ஓரங்களில் அந்த பரிசுத்த வேதாகமம் கிழிந்து தூளாக கிடக்கிற ஒரு காட்சியை ஒரு நபர் எடுத்து அதை வீடியோவாக பதிவிட்டிருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது மனது வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்கிறது. ஆனால் ஒரு விதத்தில் நான் சந்தோஷப்படுகிறேன். ஏனென்றால் இந்த உலகத்திற்கே தலை சிறந்த புத்தகமாக விளங்கக்கூடிய பரிசுத்த வேதாகமத்தை ஒருவன் கிழித்து அதை பட்டாசுக்கு பயன்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால், அவன் நிச்சயமாக அந்த அதே பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து கொண்டு இயேசு நல்லவர், இயேசு பரிசுத்தர், அவர் இந்த உலகத்தின் இரட்சகர் என்று சொல்லக்கூடிய நாள் வரப்போகிறது என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நிச்சயம் இது நடக்க போகிறது. அதனால் அந்த இப்படி ஒரு தவறை செய்த அவரை கர்த்தர் மன்னிக்கட்டும். இதைவிட அதிகமாக செய்த எத்தனையோ பேரை இந்த உலகம் அறிந்திருக்கிறது. அவர்களெல்லாம் முடிவில் இயேசுதான் உலக இரட்சகர் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் பரிசுத்த வேதாகமத்தை தன் மார்போடு அணைத்து கொண்டு இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உலகம் அறிந்த ஒரு உண்மை. யாரெல்லாம் கடவுள் இல்லை என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகப்பெரிய சாட்சி அநேகருக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த காணொலியை கண்டு நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
யாரும் வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக அந்த நபர் மனம் திரும்புவார். அவரையும் அவர் குடும்பத்தையும் கர்த்தர் மன்னிக்கட்டும். அதனால என் அன்பு சகோதரனே, நீங்க இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் மனம் திரும்ப போகிறீர்கள். நான் மதத்தை குறித்து பேசவில்லை. உடனே ஒரு சில சங்கிகள்லாம் இவர் மதம் மாத்துகிறார் என்று வேகமாக ஓடி வருவார்கள். நான் மனமாற்றத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். மதங்களை கடந்து, சாதியை கடந்து, மொழியை கடந்து, இனம் கடந்து நல்ல மார்க்கத்தை உலகத்தில் போதித்த ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த வேதாகமம். இந்த வேதாகமத்தில் நல் ஒழுக்கங்கள் அநேகம் இருக்கிறது. இதை படிக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்புவார்கள், நல் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்வார்கள். நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. நான் என் கிறிஸ்துவ மார்க்கத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனால் அந்த குடும்பம் மனம் திரும்ப போகிறது, ஒரு எழுப்புதல் வரப்போகிறது. கூடிய நாட்களில் அவரே சொல்ல போகிறார், நான் தான் இந்த தவறை செய்தேன், இன்றைக்கு நான் இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை சீக்கிரத்தில் வரப்போகிறது. கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.